தேகாந்த நிலையிலே அச்சுவேலி சிவாகம ஞானபானு சிவஸ்ரீ சானா குமாரசுவாமி குருக்கள் ஐயா அவர்களுடைய நல்லாசிகளுடனும் அந்த உத்தமர்கள் விப்ர சிரேஷ்டர்கள்
Double ஓகே. சார்ட்ட கேட்டு
அனைவருடைய ஒத்துழைப்பினாலும் இணைவினாலும் மார்கழியில் மாணிக்க வாசகர் என்கின்ற தெய்வீக திருஅரங்கானது தொடர்ந்து 6 வருடங்களாக மலர்ந்து வருகின்றது. இந்த 6வது வருட மலர்விலே இன்று 14வது நாள் திரு அரங்க உற்சவத்தில் நாம் அனைவரும் தெய்வ குழந்தைகள் அனைவரும் இணைந்து எம்பெருமானை பிரார்த்திக்க
வணக்கம்.
இவ்வருடமானது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு அரங்காக இந்த அரங்கு அமைந்திருக்கிறது என்றால் மிகையாகாது. சென்ற வருடம் அதற்கு முன்னைய வருடங்களிலும் திருவாசகத்தினை முற்றோதல் செய்திருந்தோம் குழந்தைகள். இந்த வருடமானது இந்த அரங்கத்திலே குழந்தைகள், அதாவது வயதில் இன்னும் சிறியவர்கள், சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு இன்னும் வயதில் குறைந்தவர்கள், 7-8 வயது தொடக்கம் ஒரு 17 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் இங்கே இணைந்து திருவாசகத்தினை முற்றோதல் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். ஏனைய குழந்தைகளும் தங்களுடைய சக்திக்கு ஏற்ற வகையிலே திருவாசக முற்றோதலை இணைந்திருப்பது பெருமகிழ்ச்சிக்கு உரியதே. அதே நேரத்தில் நாம் சிறப்பாகவும் பெருமையாகவும் கூறிக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம், இப்போது இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே அதிகமாக பெரியவர்கள் மட்டுமே திருவாசகங்கள், திருமுறைகள், பாராயணங்கள், விண்ணப்பங்கள் என்பவற்றில் இணைந்து பயணிக்கின்ற இந்த காலப்பகுதியிலே எமது அரங்கத்திலே எமது தெய்வ குழந்தைகள், அதுவும் சிறிய குழந்தைகள் திருவாசக முற்றோதலை செய்வது மிகவும் சிறப்பாக இருக்கின்றது என்றால் மிகையாகாது. இதனை நாம் இங்கே கூறுவதற்கு காரணம், பல பெரியவர்கள் ஒவ்வொரு நாளும் பல தேசத்திலும் இருந்து இணைந்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோருமே வியந்து பாராட்டி நமது குழந்தைகளுக்கு நல்லாசிகளை வழங்குவது மகிழ்ச்சிக்குரியதே. அந்த மகிழ்ச்சியின் நிமித்தம் அதனை நாம் இங்கே மீளவும் பகிர்ந்து கொண்டு இன்றைய தினம் இந்த அரங்கத்திலே நம்முடன் கூடியிருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களையும் வரவேற்பதுடன் முதல் கண் நமது சுவாமி குணாதானந்தா அவர்களை அன்புணர்வுடன் வரவேற்று மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் திருமங்கல திருவிளக்கேற்றல் நிகழ்வினை சிறப்பு செய்வதற்காக மதிப்பார்ந்த நந்தினி கேசவசாமி அம்மையார் அவர்கள் இந்தியா காரை பாரதி தமிழ்ச்சங்கத்திலே இருந்து இணைகின்றார். அவரை அன்பு நிறைவுடன் வரவேற்று மகிழ்ச்சி அடைகின்றோம். அதுபோலவே இறை ஆசியுடன் குரு நல்லாசிகளை தருமை ஆதீன குருமகா சன்னிதானங்கள், அதுபோலவே அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீமத் சிவகுருநாத தம்பிரான் சுவாமிகள், ஸ்ரீமத் சுப்பிரமணிய தம்பிரான் சுவாமிகள், ஸ்ரீமத் காளத்திநாத தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட தம்பிரான் சுவாமிகள் அவ்வப்போது இயலுமான தருணங்களிலே இணைந்து ஆசிகளை வழங்குகின்றார்கள். அவர்களையும் இந்த தருணத்திலே வரவேற்றுக் கொண்டு திரு அரங்க மாண்புரு சான்றோர் வாழ்த்துரையை இன்று எமக்கு வழங்குவதற்காக, இந்த குழந்தைகளுக்கு வழங்குவதற்காக மதிப்பான்ற போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய சுவாமி குணாதீனானந்த சரஸ்வதி சுவாமி அவர்கள் இணைந்திருக்கின்றார். கொழும்பு இலங்கை சின்மயா மிஷனுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஓர் பெருந்தகை. அவரை அன்புணர்வுடன் வரவேற்று மகிழ்ச்சி அடைகின்றோம். அதுபோல் இன்று மதிப்பார்ந்த திரு யோகேஸ்வரன் ஐயா அவர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அதுபோலவே கிழக்கு மாகாண இந்து ஆலயங்களினுடைய ஒன்றியத்தின் தலைவராக இருக்கக்கூடியவர் இணைய இருக்கின்றார். அதுபோல் இன்று திருமுறை இசைக்கலாநிதி பன்னிசை பேரொளி திருஞான கதிர்வேல் சுப்பிரமணிய ஓதுவார் அவர்கள் சற்று நேரத்திலே காஞ்சிபுரத்திலே இருந்து இணைந்து கொள்வார். அவரையும் அன்புணர்வுடன் வரவேற்று மகிழ்ச்சி அடைகின்றோம். அதுபோல் இந்த அரங்கத்தினுடைய மகிழ்வுரையை வழங்குவதற்காக சைவ பண்டிதர், சைவ புலவர் மதிப்பார்ந்த கஜேந்திர சர்மா அவர்கள் இணைந்து கொள்ள இருக்கின்றார். அவரையும் வரவேற்று மகிழ்ச்சி அடைகின்றோம். மேலும் இன்றைய தினம் சிறப்பு திருவாசக விண்ணப்ப அரங்கிலே தேவார இசைக்கலமணி மதிப்பார்ந்த சக்திவேல் ஓதுவாமூர்த்திகள் திருக்கழுக்குன்றத்திலே இருந்து வேதகிரீஸ்வரர் சுவாமி ஆலயத்திலே இறைபணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஓதுவாமூர்த்திகள் இறைகின்றார். அவரையும் வரவேற்று மகிழ்ச்சி அடைகின்றோம். தொடர்ந்து தேவார இசைக்குயில் எமது அரங்கத்தினுடைய தெய்வ குழந்தை உமாநந்தினி பாலகிருஷ்ணன் அவர்கள் இணைகின்றார்கள். அவரையும் வரவேற்று திருவாசக விண்ணப்பத்திற்காக சிறுவை மதுராஜா இணைகின்றார். இவர்களை எல்லோரையும் வரவேற்று மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று திருவாசக விண்ணப்பம் செய்ய இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளையும் பெரியவர்களையும் அவர்தம் பெற்றோரையும் வரவேற்று மகிழ்ச்சி அடைகின்றோம். அதுபோலவே இன்றைய தினம் மிக அன்புடனும் நெருக்கமாகவும் நம்முடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல பெரியவர்கள், அதில் குறிப்பாக தமிழ்நாட்டிலே இருந்து காரை பாரதி தமிழ்ச்சங்கம் சார்ந்த சான்றோர் பெருமக்கள் இணைந்து பயணிப்பது நமக்கு மகிழ்ச்சிக்கு உரியது. அந்த வகையிலே இணைந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய பேராசான் எமது கேசவசாமி ஐயா அவர்கள், அதுபோல் மகாலிங்கம் ஐயா அவர்கள், அதுபோல் எஸ்.எஸ். ராஜன் ஐயா அவர்கள், அதுபோல் இணைய இருக்கக்கூடிய பல பெரியவர்கள் அத்தனை பேரையும், தனபாலன் ஐயா அவர்கள், அத்தனை பெரியவர்களை அன்புடன் வரவேற்று மகிழ்ச்சி அடைகின்றோம். இப்பொழுது இணைந்திருக்கக்கூடிய கதிர்வேல் ஓதுவா மூர்த்திகளையும் மீளவும் அன்புடன் வரவேற்றுக் கொண்டு, நான் முன்னதாகவே கூறியிருக்க வேண்டும், எம்முடன் இணைந்து என்றும் ஆரோக்கியமாக குழந்தைகளை வழிப்படுத்தி பயணித்துக் கொண்டிருப்பவர் அன்புக்குரிய சுதாகர் குருக்கள் ஐயா. ரத்னபுரி காவத்தை பிரதேசத்திலே இருந்து சிறப்பு வாய்ந்த வகையிலே அரங்கத்திற்கு பங்களிப்பு செய்து குழந்தைகளினுடைய உயர்வுக்கு பெரும் பங்காற்றிக் கொண்டிருப்பவர் நமது சுதாகர் குருக்கள் ஐயா. அவரையும் அன்புடன் வரவேற்று இப்பொழுது இந்த திருஅரங்க திருநிகழ்வாக திருமங்கல திருவிளக்கினை ஏற்றி மங்களம் செய்யுமாறு அன்புடன் அழைக்கின்றோம் உமாநந்தினி அம்மா, நந்தினி அம்மையார் அவர்களை.
இணையத்தில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய திருவரங்கு நிகழ்ச்சி மிக சிறப்பானதொரு நிகழ்ச்சியாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு திருவிளக்கை ஏற்றி அனைவரும் முருகப்பெருமானை வணங்குவோமாக. மிக்க நன்றி ஐயா. இந்த 6ஆம் வருடம் நிகழ்வு மிக சிறப்பாக, மிக அருமையாக எல்லோ குழந்தைகளும் நம்முடன் இணைந்து ஒவ்வொரு நாளும் மிக அழகாக இந்த திருவரங்கு தெய்வ குழந்தைகளால் மிக சிறப்பாக நடைபெறும் இந்நாளில் 14ஆம் நாளில் என்னை திருவிளக்கேற்றி தொடங்கி வைத்தமைக்கு எல்லாம் வல்ல இறைவனையும் தங்களின் ஆசியையும் வேண்டி இந்த நிகழ்வு இன்னும் பல ஆண்டுகள் மிக மிக சிறப்பாக நடைபெற காரை பாரதி தமிழ்ச்சங்கம் எந்த அளவுக்கு உதவ முடியுமோ அந்த அளவுக்கு நல் ஒத்துழைப்பை வழங்கும் என்று கேட்டுக்கொண்டு சிறப்பாக இன்றைய நிகழ்ச்சி நடைபெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நிகழ்ச்சியை தொடர்வோம். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி அம்மா. நிறைவான வகையிலே, ஒரு மங்களம் பொருந்திய வகையிலே, மங்களகரமாக அங்கே நாம் அழைத்த உடனேயே இணைந்து சிறப்பான ஏற்பாட்டினை செய்து சுவாமியினுடைய திருச்சுருவ படம், அதன் முன்னே அலங்காரத்துடன் கூடிய திருவிளக்கு, அந்த திருவிளக்கினை ஒரு மகாலட்சுமி சுரூபமாக தாங்களே அதனை ஏற்றி அனைவருடைய வாழ்விலும் இன்பம் பொங்க வேண்டும், அனைவர் வாழ்விலும் நன்மை உண்டாக வேண்டும், அனைவர் மனத்துள்ளும் நல்லதே சிந்திக்கக்கூடிய ஒரு பெருந்தன்மையை எம்பெருமான் வழங்க வேண்டும் என எண்ணி பிரார்த்தித்து திருவிளக்கேற்றி இருக்கின்றார் எமது அன்புக்குரிய நந்தினி அம்மையார் அவர்கள். அவர்களுக்கு நன்றியை பகிர்ந்து கொண்டு காரை பாரதி தமிழ்ச் சங்கத்தின் சார்பிலே என்றும் இணைந்து பயணிப்போம், ஆக்கபூர்வமான வகையிலே ஆக்கமும் ஊக்கமும் இந்த குழந்தைகளுக்கு வழங்கி பயணிப்போம் என்கின்ற ஒரு உறுதியையும் இங்கே வழங்கியிருந்தார் அன்புக்குரிய நந்தினி அம்மையார் அவர்கள். அதுபோலவே தன் பாங்கிலேயே இந்த அரங்கு எனது அரங்கு, எம்முடைய அரங்கு என நாம் கூறாமலேயே நாம் நன்றி கூறி அம்மா உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள் என்பதற்கு முன்பதாகவே எவ்வாறு இந்த அரங்கத்திலே நான் செயற்பட வேண்டும், இது எமது அரங்கு என்பதற்கு அமைவாக தன்னுடைய அன்பினையும் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் பகிர்ந்தது நமக்கு பெரும் சந்தோஷத்தை தருகின்றது. அதற்கும் நமது மகிழ்ச்சியையும் இந்த தருணத்திலே பகிர்ந்து கொண்டு அம்மையார் அவர்களுக்கு இருக்கக்கூடிய வேலைப்பளு, இல்லம் சார்ந்த வகையிலே, அந்த குடும்பம் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய வேலைப்பளுக்கள் அத்தனையையும் நாம் உணர்வோம், முன்னதாகவே அறிந்திருந்தோம். இருப்பினும் இந்த அரங்கத்திற்கு குழந்தைகளுக்கு பெருமை சேர்க்க வேண்டும், நாம் எல்லோரும் இந்த குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக இருக்கிறோம், உங்களுடன் பயணிக்கின்றோம் என இணைந்து விண்ணப்பம் இணைந்து திருவிளக்கேற்றியது நமக்கு மகிழ்ச்சியை தருகின்றது. அதற்காக மீண்டும் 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 அம்மையார் அவர்களுக்கு மனமார்ந்த நிறைந்த நன்றியையும் அன்பினையும் பகிர்ந்து கொள்கின்றோம். இயலுமான தருணம் வரை இணைந்திருக்க வேண்டும், இன்றும் என்றும் இணைந்திருக்க வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் எனக்கு ஒரு தகவல் அனுப்பி உங்களுடைய கருத்துக்களை சற்று பகிர்ந்து விட்டு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
இன்றைய நிகழ்வில் முழுவதும் நான் இருப்பேன் என்ற உறுதியளிக்கிறேன் உங்களுக்கு. மிக்க மிக்க நன்றி. நான் திருவிளக்கு ஏற்றி வைத்த நிகழ்ச்சியில் கூட இணைய முடியாவிட்டால் அது சரியான ஒரு தருணம் அல்ல. ஆக கண்டிப்பாக உங்கள் குழந்தைகள்.